Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு அவியல் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த அவியலுக்கு வந்து நம்ம வெறும் காய்கறிங்க, வெறும் லெகியூமுங்க தான் தேவைப்படும். இப்போ வந்து நம்ம ஊரில் இருக்கிறதுனால நம்ம ஊரில் இருக்கிறவங்க வந்து அங்கே இருக்கிற காய்கறிங்க நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் போட்டு செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ நான் இங்கே இருக்கிறதுனால இங்கே இருக்கிற காய்கறிங்களை வச்சு நான் வந்து உங்களுக்கு இந்த அவியல் எப்படி செய்யறதுன்னு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க, இப்போ இதுக்கு பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் காய்கறிங்க எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கத்திரிக்காய், ஒரு குர்ஜத்து, கரோத்து, மாங்கு, போவரம். இது வந்து நம்ம எல்லாமே போட வேணாம், இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இது வந்து இந்த தரோ சொல்லுவாங்க இந்த கிழங்கு. இது வந்து இந்த சேனக்கிழங்கு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. வேணா அதோடைய சேர்ந்தது தான் நினைக்கிறேன். கொத்தவரங்காய்க்கு பதிலாக நான் வந்து இங்கே இருக்கிற கொக்கோ பிளாத்தில் அது எடுத்துக்கிறேன். முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். ஒரு பூண்டு தேவைப்படும் நம்மளுக்கு, தயிர் தேவைப்படும், பச்சை மிளகாய் ஒன்று எடுத்துக்கிறேன். ஓகேங்க, இதுக்கு வந்து நம்மளுக்கு தேங்காய் பூ வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நான் கடைசியாக நான் வந்து போடுறேன். போடும் போது நம்ம அதை பார்த்துக்கலாம். சரிங்க, இவ்வளோ தாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், நீட்டாக வந்து நம்ம லேசாக அதை வெட்டி வச்சுக்கணும். ஓகேங்களாங்க, இதை நான் வெட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி வெட்டிட்டேன். என்ன மாங்காய் பாருங்கள், இந்த குர்ஜத்து, போவரம், அப்புறம் இந்த கொத்தவரங்காய் சொன்ன மாதிரி பாருங்கள், கொக்கப்பிளாத்தா அது, அப்புறம் இந்த போவரம் ரூஜாக்குது பாருங்கள் அது, கேரட்டு, கத்திரிக்காய், அதான் அந்த சேனக்கிழங்கு வந்து கொஞ்சோண்டு அந்த குழ குழப்பு தருது இல்லையா, அதனால் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வந்து நான் ஊற வச்சுக்கிறேன் நான். வளங்க, இவ்வளோ தான் காய்கறி. வள இதை வந்து இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு முழு பூண்டு எடுத்துக்கினேன். அதை வந்து நம்ம வந்து இடித்து வச்சுக்கணும் வச்சுக்கோங்களேன். வள ஏன்னாக்கா அது வந்து நம்ம பொறுமையாக போடணும். அதை நம்ம இந்த மாதிரி இடிக்கும் போதே வந்து அந்த தோலுங்கெல்லாம் வந்துடும். அதுங்களை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்க வேண்டியதான். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் முதல்ல இதில். அதான் கொஞ்சமாக நான் வந்து பெருஞ்சீரகம் போடுறேன், கொஞ்சமாக சின்ன சீரகம் போடுறேன், இது கூடிய கருவேப்பிலை போடுறேன். இப்போ இதில் வந்து பச்சை மிளகாய் போடுறேன், கொஞ்சோண்டு கேரட்டு போடுறேன். இந்த கொத்தவரக்காய் வெட்டி போச்சாங்க பாருங்க, இதையும் போடுவோம். பச்சை மிளகா, கேரட்டு, இந்த கொத்தவரங்காய். நான் கொத்தவரக்காய் சொல்கிறேன், ஏன்னா இப்போ நீங்கள் அங்கே வந்து கொத்தவரக்காய் வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் போடுங்க. இந்த மூணும் நம்ம நல்லா வதக்குவோம். இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த சட்டி பத்தமா என்னன்னு தெரில. இது கூட நான் வந்து இந்த கத்திரிக்காயையும் போட்டுறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகும் வேகிறதுக்கு. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகுற காய்ங்கெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே போட்டுடலாம். நம்ம லேசாக அப்படியே லேசாக வதக்க வேண்டியதாங்க. இந்த முருங்கைக்காய் இருக்குது பாருங்க, முருங்கைக்காய் இதையும் வந்து நம்ம நீட்டாக வெட்டிக்க வேண்டியதான். இது இந்த மாதிரி வெட்டி இதில் போட்டுடலாம்.
இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதை வந்து இப்போ நம்ம லேசாக கிளறிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து இதை ஒரு 5-10 நிமிஷம் வந்து நம்ம இதை லேசாக வேக வைக்கணுங்க. அதாவது அவிக்கணும், அவிக்கிற மாதிரி வேகணும். இது ரொம்ப குழ குழன்னு ஆகக்கூடாது, கொக்கோவாக்கணும், கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும் அதை சாப்பிடும் போது. ஓகேங்களாங்க? இந்த கிழங்கையும் போட்டுறேன். இந்த கிழங்கு போட மறந்துட்டேன், ஏன்னா அதை கழுவி வச்சேன் இல்லையா தனியாக, அதனால் வந்து அதை போட மறந்துட்டேன். வராங்க. இப்போ வந்து நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிற மாதிரி நம்ம இதை வேக வைக்கணும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆகிப்போச்சு. இப்போ இதில் வந்து இப்போ இந்த மிச்சம் இருக்கிற எல்லா லெகியூமையும் நம்ம அதில் போடலாம். இந்த குர்ஜத்து போகிறோம் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன வேக்காடு போட்டாலே நம்மளுக்கு போதும். அது அதான் இதையும் வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து இதை நம்ம அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு 5 நிமிஷம் நான் வந்து மறுபடியும் நான் வேக வச்சேன். இப்போ இதில் வந்து நம்ம தூள் போட போகிறோம். அது தூள் போடுறதுக்கு முன்னாடி நான் என்ன போட போறேன்னாக்கா, நம்ம இடித்து வச்சோம் பாருங்க பூண்டு, நம்ம இடித்து வச்ச அந்த பூண்டு இது கூட வந்து நார்மலாக வந்து பச்சை மிளகாவும் நம்ம இடித்து போடணும். ஆனால் நான் வந்து வெறும் பூண்டு மட்டும் போடுறேன், அப்புறம் ரொம்ப காரமாகிடும் பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டாக்கா. அதுக்கு தான். நல்லா ஹலோ, இதில் வந்து இப்போ நம்ம தூள் போட போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் போடுறேன். உங்களுக்கு மிளகாத்தூள் போட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் போடாதீங்க. நான் கொஞ்சமாக போடுறேன் மிளகாத்தூள், ஒரு அரை கரண்டி போடுறேன். அவ்வளோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதையும் வந்து இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் வேக வைக்கணும். ஏன்னா அந்த இன்னும் அந்த கூசத்து இந்த இப்போ கடைசியாக போட்டோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் அதிகமாக போட்டேன், அதனால தான் நான் வந்து பாதி பாதி போட்டேன் எல்லாத்துலேயுமே. இருந்தாலும் அவ்வளோ ஆகிப்போச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். வச்சு எல்லா சாதத்து கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்க, இதை இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறியும் நல்லா அழகாக சூப்பராக வெந்துக்குது. இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு 100 கிராம் தயிர் வந்து நான் அதில் போட போகிறேன். நல்லா இதையும் நம்ம நல்லா அதில் மெலாஜை பண்ணிவிடுவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் இந்த லெக்யூமை. நல்லா இங்கே பாருங்கள், இது ரொம்பவும் கலரத்துக்கு எனக்கு இதாக இருக்குது, ஏன்னா எல்லாம் உடையிற மாதிரி இது. நல்லா உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. குத்தே பண்ணி பார்த்தேன், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த தயிர் நல்லா மெலாஜை பண்ண உடனே இங்கே பாருங்கள், அது ஒரு அழகான குளிர் கொடுக்குதுல்ல. இப்போ இந்த சமயத்தில் இந்த தேங்காய் பூவை வந்து நம்ம போட்டுடலாம். நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி போடணுன்னாலும் நீங்கள் அரைச்சி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாங்க இன்னைக்கு சூப்பரான அவியல் செஞ்சுக்கிறேன். இதை வந்து இப்போ நீங்கள் கடைசியாக ஒரு சின்ன தாளிப்பு வேணும்னா நீங்கள் செய்யலாம். சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு நீங்கள் வந்து இதை தாளிக்கலாம். இல்லை அப்படி உங்களுக்கு தாளிக்க பிடிக்கலனாக்கா நீங்கள் வந்து அதை அப்படியே விட்டணும். ஓகே, வாலா, நம்ம சின்ன துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் ம் செமையாகுதுங்க. வளாங்க. இப்போ இதை வந்து நான் கம்மம் வந்து ஒரு சின்ன தாளிப்பு வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து இப்போ இந்த சின்ன தாளிப்பில் வந்து நான் கொஞ்சோண்டு சீரகம் போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், லேசாக பெருங்காயத்தூள், லேசாக ரொம்ப இல்லை, பெருங்காயத்தூள் அவ்வளோ அவ்வளோங்க. இதை வந்து இப்படி நம்ம அப்படியே ஊற்றி விட்டுற வேண்டியதுதான். உங்களுக்கு சூப்பரான அவியல் சூப்பராக இருக்குதுல்ல. எல்லா காய்கறியும் அப்படியே இருக்குது பாருங்கள் நல்லா. இதில் நம்ம அதை ரெண்டாக வெட்டணும் இல்லையா, அதனால தான் வந்து கொஞ்சம் அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. மற்றபடி பாருங்கள் செம்ம சூப்பராக வந்துக்குது. நான் வந்து நிறைய தேங்காய் பூ போட்டுக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு இன்னும் தேங்காய் பூலாம் போடணுன்னா நீங்கள் போடலாங்க. சரிங்க, இதை சாப்பிட்டு பார்க்கலாமா நம்ம? நல்லா இருக்குது அந்த தேங்காய் பூவு, அப்புறம் வந்து இந்த தயிர் அதெல்லாம் வந்து நம்ம அதில் லேசாக சந்தி பண்ணுறோம், லேசாக புளிப்பு அதெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க, உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து இன்றைக்கி நான் ஒரு புடி பிடிக்க போகிறேன். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. சரிங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு அவியல் செஞ்சு காட்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்களும் வந்து இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த காய்கறி இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் போட்டு அந்த தயிர், அந்த தேங்காய் பூவு, அதெல்லாம் அந்த பூண்டு இடித்து போட்டுது, அதெல்லாம் வந்து உண்மையாகவே அந்த வாசனை அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக காட்டுது. நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடலை. எனக்கா வந்து என்னுடைய மூணாவது பொண்ணுடைய கல்யாணத்துக்காக வந்து நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். போன வாரம் தான் அவங்க கல்யாணம் முடிஞ்சுது. எனக்கு வந்து அந்த இடத்த வந்து உங்களுக்கு அழகாக பிடிச்சிலாம் காட்டணும் அப்படிலாம் நினச்சேன். நான் வந்து காரை விட்டு இறங்கி போகும்போது என்னுடைய பொர்த்தாப்பில் நான் விட்டுட்டு போயிட்டேன் தீஜா. அதனால் வந்து என்னால் போட முடியாது போயிடுச்சு. அப்படின்னு அந்த ஃபோட்டோகிராஃபுங்க வந்து அந்த மாதிரி பிடிச்சி அனுப்புவாங்களா, அதில் வந்ததுனாக்கா நான் உங்களுக்கு வந்து 2-3 ஃபோட்டோ உங்களுக்கு வந்து அதில் வந்து நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ உங்களுக்கு கிடச்சிதுன்னா நான் கண்டிப்பாக போடுறாங்க. எனக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒக்காசியம் கிடைக்கும் போது நான் ஏதாச்சும் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சிடுவேன், ஃபோனை விட்டுடுவேன் தெரியுங்களா அந்த மாதிரி. அது வேறு இல்லாமல் அந்த கல்யாண வேலைலாம் பாருங்களேன், நம்ம வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு போகலையே, அதனால அந்த ஞாபகம் வரமாட்டுது எனக்கு. நம்ம இப்போ நான் சாதாரண ஏதாச்சும் நான் வந்து சாப்பாடு செய்வேன், நல்ல சாப்பாடுலாம் நான் வீட்டில் செய்வேன். அப்போ எனக்கு அந்த ஞாபகம் வராது, வந்து நம்ம இதை பிடிச்சி போடணும் அப்படின்ட்டு எனக்கு வராது. அதனால தான் வந்து எனக்கு அந்த அது எனக்கு இன்னும் நான் வர வைக்கணும். ஏன்னா நான் ஒன்றும் பெரிய பெரிய சமையல் யூடியூப்புக்காரங்களாம் இல்லை இல்லையா, இப்போ தானே தூக்கிக்கிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் வரும் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்போ என்ன போல். சரிங்க, எனக்கு வந்து நான் சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டணும்னுட்டு நான் செய்கிற வீடியோ வந்து உங்களுக்கு போடும் போது எனக்கு உண்மையாகவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இல்லையா, அதுதாங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த அவியலும் உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுனது. சரிங்க, உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. Okay, bye.